நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை எட்டு முதல் ஜூலை பதினான்கு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இப்போ இந்த ராசியில் சுக்கிரன் இருக்காங்க, புதன் இருக்காங்க. ஆரம்பத்தில் சந்திர பகவான் இங்கே தான் இருக்கார், ஆட்சி பெற்று ஆட்சி பீடத்தில் இருக்கார். அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இப்போ மூணாம் இடத்துலையும் குரு பார்வையில் இருக்கார். சந்திரன் பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் ரொம்ப சிறப்பான ஒரு சஞ்சாரம். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. ஆனால் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பதினொன்றில் இருக்கிறது சிறப்பு. பத்துக்குடைய செவ்வாய் பத்தில் நான்கு நாளும் பதினோராம் இடத்தில் மூன்று நாளும் சூப்பரோ சூப்பர். இந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு மைனஸ் என்று சொன்னாலும் கூட, ஆனால் அவர் வக்ரம் பெறுவதால் அதுவே வந்து ஒரு ப்ளஸ்ஸாக மாறிடுது. உங்களுக்கு அஷ்டமத்து சனியினுடைய பலன் நடந்து கொண்டிருக்கிறது என்று இது நாள் வரைக்கும் அசிங்கப்பட்டீர்கள், அவன அவமானப்பட்டீர்கள், தொழிலில் உத்தியோகத்தில் இடர்பாடுகள் இன்னல்களை சந்தித்து வந்தீர்கள். ஆனால் இப்போ அதே சனி பகவான் உங்களுக்கு வக்ரம் பெறுவதால் கெடுக்கக்கூடிய சனி பகவான் இப்போ கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். கெடுக்க மாட்டார். அஷ்டமத்து சனி அப்படின்னா ரிவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சனி பகவான் ஏழில் இருப்பதாக ஒரு ஐதீகம். ஏழுலன்னா கொஞ்சம் விரோதம் வரும், பிரச்சனைகள் வரும், அவ்வளோதானே ஒழிய, ஆனால் பெரிய லெவலில் அஷ்டமத்து சனி போல் பிரச்சனைகள் இருக்காது, தைரியமாக இருக்கலாம். அப்போ கிரகங்கள் ப ப குரு பதினொன்றில் இருக்க கொடுத்து வைக்கணும். செவ்வாய் பத்து பதினொன்றில் இருக்கார், அது பார்வை வேறு, அற்புதமான ஒரு நிலை குரு பார்வை. அப்போ இந்த கடக ராசிக்கு இந்த பன்னெண்டு ராசிகளுள் கடக ராசி முதன்மையானது. இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஓஹோன்னு இருக்கும், அமக்கலமாக இருக்கும். துளி கூட கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நேரம் நல்ல நேரம், கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லலாம்.
ராசியில் சுக்கிரன் இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம் இருந்த போதிலும் பதினொன்றில் குரு இருக்க கொடுத்து வைக்கணும். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பொருளாதாரத்தில் அளவு கடந்த வருமானம், அளவு கடந்த சுபீட்சம் அப்படின்னு சொல்லலாம். ரெட்டிப்பு வருமானம். நீங்களே திக்குமுக்கு ஆடுவீங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், பையை கொட் அப்படியே பணம் அப்படியே கொட்டக்கூடிய காலகட்டம் இது. சிறப்பாக இருக்கும். பேங்க் பேலன்ஸும் உயரும். ஆனால் ரெண்டாம் இடத்தை வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கறதால கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பஞ்சாயத்துன்னு வரும். மற்ற குடும்ப உறுப்பினர்களோ இல்லை வீட்டிற்கு வரக்கூடிய சொ சொந்த ப பந்தமோ நட்பு வட்டாரமோ அவங்களாலேயும் அவங்களும் மல்லு கட்டி நிற்பாங்க, பிரச்சனைக்கு நிற்பாங்க. எச்சரிக்கையோடு இருக்கு. கொஞ்சம் சுதாரித்து இப்போ இருந்தீங்கன்னு சொன்னால் சாதிக்க முடியும். மற்றபடி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். நீங்கள் எடுக்கிற முயற்சி சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்பலாம், நல்லதே நடக்கும். நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ராசியில் இருக்கிறார். அப்போது வண்டி வாகனங்களால் ஆதாயம், கௌரவம், புகழ், அந்தஸ்து நிச்சயமாக கிடைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். சூப்பர். அஞ்சு கூடிய செவ்வாயும் பார்க்குறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, உயர்கல்வி, அவங்க உள்நாட்டில் ப படித்தாலும் சரி வெளிநாட்டில் போய் படித்தாலும் சரி அவங்க கல்வி மேம்பாடு அடையும். அவங்க அவங்களால உங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. மற்றபடி பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கப் போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். சந்தோஷகரமான ஒரு வாரம். இந்த கடகராசிக்கு சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க.
ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போ கணவன் மனைவியிடையே எப்பொழுதும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இப்பொழுது குரு பார்வை இருப்பதால் கணவன் மனைவியிடையே ஒரு சகஜ நிலை மாறி சந்தோஷ நிலைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல். நண்பர்களும் உங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ராகு ஒன்பதில் இருக்கிறது வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். சிறப்பாக அந்நிய பொருளாதாரம், அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அற்புதம். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் இது ப பண்ணக்கூடியவர்கள், ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, கம்ப்யூட்டர் லேப்டாப் ப்ரொடக்ஷன் சேல்ஸ் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பதி பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். இந்த மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்க, மெ மருந்து கம்பெனி, மருந்து கடை, இதில் மெ மெடிக்கல் ஆஸ்பத்திரி போன்ற நிலையில் பணியாற்றுபவர்களுக்கு கூட ஒரு பொக்கிஷமான காலம். பதினோராம் இடத்தில் குரு இருப்பதால் எதையும் நீங்கள் வந்து போராடி ஜெயிக்க தேவையில்ல, தானாக நடக்கும். இது அற்புதமான காலம். இது காலம் கிரகங்கள் கையில். அதனால் உங்களுக்கு இதுவரைக்கும் முடியாத காரியங்கள் முடியும். எதுவும் தானாக நடக்கக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் ஒரு சின்ன எஃபர்ட் போட்டாலே ஒரு பெரிய முயற்சி கண்டிப்பாக உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். கடகராசிக்கு இந்த ரெண்டு கூடிய சூரியன் பன்னெண்டில் இருக்கிறதால செலவினங்கள் ஏற்படும். கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்குங்க. சுப செலவு தான் நிறைய இருக்கும். அசுப செலவுக்கு கொஞ்சம் வேலை கம்மி தான். இருந்த போதிலும் நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.